அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 15/1/2025 குரோதி வருடம் தை மாதம் 2ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:34 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாம ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகிறது என்கிறத முழுமையான விவரத்தோடு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் அனைத்துமே நன்மையாகவே நடக்கும். நல்லதொரு பரிகார பலன்கள் சொல்லுவாங்க. சரி, நாம இப்போ ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாகவே அமைகிறது. சுய வளர்ச்சிக்காக தொடர்ந்து முயன்றால் இன்று வெற்றிக்கான நாளாக மாற்ற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பலன்கள் கலந்து காணப்படுகிறது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படும் நாளாக அமையலாம். மேல் அதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் உறவாடும் பொழுது அதிக கவனத்தோடு உறவாட வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய முன்னேற்றம், வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாளாக அமைகிறது. இன்று நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை எடுப்பது பயனுள்ளதாக இருக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் கவனம் அதிகமாக செலுத்த வேண்டும். இன்று ஒன்றிற்கு இரண்டு முறை எதையும் யோசித்து செய்தால் மிகவும் சிறப்பு. இன்று பணியை பொறுத்தவரை உங்களது சக பணியாளர்கள் மற்றும் உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். இன்று நற்பெயர் எடுக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தினரிடம் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டும். மோதல்களுக்கு வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கையாள்வதில் அதிக கவனம் தேவை. அலட்சியமாக இருந்தால் பண இழப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் குறைந்து காணப்படுகிறது. உணவில் அதிக கவனம் செலுத்துவதும் குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பதும் மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிகமாக கவனம் செலுத்துவது நல்லது. சில பொறுப்புகளை உங்களால் செய்ய முடியாமல் போனாலும் வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக அடுத்தது நன்மையே நடக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்படுவதன் காரணமாக தேவையற்ற வாக்குவாதங்கள் குடும்பத்திற்குள் எழ வாய்ப்புள்ளது. எனவே உங்களுடைய வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கு வாய்ப்பிருப்பதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது நல்லது. உங்களுடைய பணம் வரவிற்கும் செலவிற்கும் ஏற்றதாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். தொண்டை வலி அல்லது கண்களில் எரிச்சல் போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அர்ப்பணிப்போடு எந்த ஒரு விஷயத்திலும் செயல்படுவீர்கள். நற்பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பெருகி பயணம் செய்யும். பணியை பொறுத்தவரை பணி சூழல் நன்றாக இருக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுடைய திறமையை மதிப்பிடுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் சிறப்பானது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கு வாய்ப்புள்ளது. அதனால் சில ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டாம். இன்று சளி, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்துமே நன்மையாகவே நடக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொதுவாக சிறந்த நாளாக அமைகிறது. நீங்கள் மிகவும் கவனமாக செயலாற்ற வேண்டும். புத்திசாலித்தனத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்வதன் மூலமாக திருப்தி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். புதிய முதலீடு போன்ற முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியம் மேம்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான நாளாக இருக்காது. அதிக பலன்கள் எதிர்பார்க்க இயலாது. குழந்தைகளின் முன்னேற்றமும் எதிர்பார்க்கும் வகையில் இருக்காது. எனவே இன்றைய நாளில் உங்களுக்கு சற்றே சுணக்கம் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக இருக்கலாம். திட்டமிட்டு ஆற்றலோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படும். இன்று சகஜமாக எதையும் எடுத்துக்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. உங்களுடைய பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. காய்ச்சல் மற்றும் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மிகவும் யதார்த்தமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்று உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதன் மூலமாக இன்றைய நாள் தன்னம்பிக்கை நிறைந்ததாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பலன்களை காண இன்று நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு திருப்தி உண்டாகும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் அகந்தை உணர்வு காணப்படலாம். இதனால் துணையுடனான உறவு பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொறுப்புகள் அதிகரிப்பதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று அனுகூலம் குறைவான நாளாக அமையலாம். இன்று அதிர்ஷ்டத்தை விட முயற்சியை சார்ந்து செயல்பட வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று இறுக்கமான பணிகள் காணப்படலாம். ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்குவது சிறப்பானது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக துணையுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. அதிக செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது அசௌகரியமாக உணர்வீர்கள். இன்று பதட்டம் காணப்படும். ஆரோக்கிய குறைபாடு காணப்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாகவும் நல்ல மேம்பாட்டை ஏற்படுத்தும் நாளாகவும் அமையும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் சுமூகமான பலன்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சமநிலை உறவை பராமரிப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல நட்புறவு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையில் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். பணத்தை சேமிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய திருப்தி காரணமாக சிறந்த ஆரோக்கியம் நிலை காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, அதிக பொறுப்புகளுடன் பதட்ட நிலையும் உங்களுக்கு காணப்படலாம். இறை வழிபாட்டில் மனதை கட்டுப்பாட்டோடு வைத்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை செய்யக்கூடிய பணியில் உங்களுக்கு திருப்தி இருக்காமல் இருக்கலாம். பணியிடத்தில் பணி சூழல் சிறப்பானதாக இருக்காது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலை காரணமாக ஸ்திரத்தன்மை குறைந்து காணப்படலாம். இதனால் துணையுடன் உங்களது உணர்வுகளை நல்ல விதத்தில் பகிர்ந்து கொள்ள இயலாமல் போகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணம் காணப்படும். பெரிய அளவிலான புதிய முதலீடு சம்பந்தமான எந்த விதமான முடிவையும் எடுக்காதீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படும். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சி சிறிது குறைந்து காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களை கட்டுப்பாட்டை இழக்க நேரிடலாம். எனவே சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிக பொறுப்புகள் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவனம் இழக்க வாய்ப்புள்ளது. அதனால் பின்தங்கி இருப்பீர்கள். உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை. தியானம் மேற்கொள்வதன் மூலமாக கடினமான சூழ்நிலையை சமாளிக்க முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமைய திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நண்பர் போல நடந்து கொள்வதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம்.
இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமான பணப்புழக்கம் காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகளை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ஆற்றல் மூலமாக வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய உறுதி காரணமாக இந்த நாளை கழிப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகளால் நம்பிக்கையுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பு வயப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். பணத்தை பொறுத்தவரை திருப்தியான நிலையில் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும்